நான் டேஸ்ட் பண்ணதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பற்றி தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ட்ரிச்சியில் தஞ்சாவூர் ரோட்டில் இருக்குது அற்புத பவன். பெயருக்கு ஏற்ற மாதிரி ஆம்பியன்ஸ், டேஸ்ட், வெரைட்டிஸ், நீட்னஸ், உபசரிப்புன்னு எல்லாமே அற்புதம் தான். இவங்க ஸ்பெஷலே மாப்பிள்ளை சம்பால செய்கிற பணியாரமும் ஆப்பமும் தான். இவங்க இட்லி தோசை வெரைட்டிஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் சட்னி வைப்பாங்க பாருங்க, வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க. பர்சனலாக எனக்கு பன்னீர் புர்ஜி, அப்புறம் மீல் மேக்கரில் செய்கிற எல்லா ஐட்டம்ஸும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸும் கூட உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அந்த பில்லை கொண்டு போய் 10% டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம் ஸ்வீட்ஸ் வாங்குறப்ப. இவங்க ஸ்வீட்ஸில் கருப்பு கவுனி அரிசி அல்வா ரொம்பவே ஸ்பெஷல். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேர்ட்ஸ் நெஸ்ட், குனாஃபா ஐட்டம்ஸ்னும் நிறைய ஸ்வீட் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. என்னைக்காவது ட்ரிச்சிக்கு போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. சிரிச்ச முகத்தோட சர்வ் பண்ணுவாங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு, நீட்டான டாய்லெட்ஸும் இருக்கு. நான்வெஜ் பிரியர்களுக்கு தனியாக செப்பரேட்டாக பனானா லீஃப் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் வச்சிருக்காங்க. அற்புதமானது அற்புத பவன்.